UMAGINE Tamil இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை சென்னை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை வெங்கடாச்சலபதி. இந்தியாவின் முதல் கேபிள் ரயில் பாலம் அமைந்துள்ள இடம் எது? விடை ஜம்மு அண்ட் காஷ்மீர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குடியரசு தினத்தின் சிறப்பு விருந்தினராக எந்த நாட்டு அதிபர் பங்கேற்க உள்ளார்? விடை இந்தோனேஷியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தேசிய பஞ்சாயத்து விருதை வென்ற கிராமம்? விடை உடி புத்ருக்.